Hi guys, வணக்கம். இது உங்கள் rading with raj. இன்னைக்கு ஒரு கேப் டவுன் உருவாச்சு நிஃப்டி 50. ஓகே, நான் ஐடென்டிஃபை பண்ணியிருந்தேன் 25,789 வரையும் மார்க்கெட் ஆகப்படுது. டவுன்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு சொல்லும்போது ஒரு லாஜிக்கலி பாருங்கள், இது ஒரு ஹையர் ஹை மூமெண்டம். ஆனால் ஹையர் ஹை மூமெண்டம் பண்ணாலும் இது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு M pattern creation, downfall again retest again downfall. Market இப்படி தான் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ காட்டுறேன் உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ்க்காக. ஓகே, இப்போ பாருங்க, நான் ஒரு சிம்பிள் வச்சிருக்கேன், கேண்டல்ஸ்டிக்கோட சிம்பிள், ப்ரைஸ் ஆக்ஷனோட சிம்பிள். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது பேரிஷ் குவான்டிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஷூட்டிங் ஸ்டார், ஹெங்கல்ஃபிங்ஸ், ஓகே, அப்படி பார்க்கும்போது மரபோசு. அப்போது குவான்டிட்டிஸில் பார்க்கும்போது வெயிட்டாக இருக்கிறவங்க செல்லர். அப்போது மார்க்கெட் என்ன செய்யும்? கண்டினியூ மேலே போயிருந்தாலும் அது ஒரு எம் பேட்டர்ன் கிரியேட் பண்ணி downfall again downfall again downfall again downfall. எல்லாரோட எஸ்எல் அடிக்கணும்னா எங்கே வரணும்? இவனோட எஸ்எல் அடிக்கிறதுக்கு கீழே வரணும். இப்போ மார்க்கெட் கண்டினியூ ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா இல்லையா? அப்போது வெயிட்டில் யார் அதிகமாக இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சா போதும், ரைட்டுங்களா? ப்ரைஸ் ஆக்ஷனில் பொறுத்த வரையும் easy. 3 minutes candle time frame வச்சிருக்கேன், 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம். இங்கே பார்க்கும்போது பாருங்க, perfect M pattern, perfect M pattern creation, market retest again downfall again 25,789 லெவலில் தொடர்றதுக்கு வந்துட்டு இருக்கு. மார்னிங் ஸ்கால்பிங் the best. இப்போ போயிட்டு இருக்க டைமிங் பார்க்கும்போது 9 o'clock 27 minutes உடைய கேண்டல். ஓகே, 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமாக நான் வச்சிருக்கேன். ஏன் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ஒரு வித் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி, நம்மளோட சைக்காலஜி, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, மார்க்கெட்டோட பிஹேவியர்ஸை ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். வேற எந்த விஷயம் கிடையாது சார். இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் நான் ஃபார்ம் பண்ணுறேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்க. பாருங்க, நேத்தே ஒரு கேண்டல் பிரேக் டவுன் பண்ணி இந்த இடத்துல கேண்டல் ஸ்டிக் க்ளோசிங் வச்சிருக்கு. 3 மணி 27 நிமிடங்களுடைய கேண்டல். ஓகே, அப்போ இந்த ஹையர் ஹை மூமெண்டம் வந்து வெயிட் வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ மேல இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ண இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த கலரை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஓகே, இப்போ நேரோ ரேஞ்ச் வந்துட்டு மேலே ஒரு கேப் டவுன் மூமெண்டம் யாரோட எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு வருவோம்? 25,789. இப்போ ப்ரீவியஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனோட எஸ்எல் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இப்போ லோவர் லெவலில் பார்க்கும்போது இந்த இடத்துல அவங்களோட எஸ்எல்ஸ் எல்லாம் வெயிட்டிங். அப்போ அவனோட எஸ்எல்லை கட் பண்ணுறதுக்கு எங்கே வருவான்? இப்போ லெவல்ஸ் பார்க்கும்பொழுது மார்க்கெட் விழக்கூடிய லெவல்ஸ் பார்க்கும்பொழுது 25,740 லெவல் வரையும் மார்க்கெட் ஒரு பேரிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 25,740 லெவல். ஓகே, மார்க்கெட் சென்டிமெண்ட்டுக்கு சாப்பிட்டு போங்க. அது இல்லாமல் ட்ரெண்ட் your ஃப்ரெண்டுன்ற ஒரு மெத்தடுக்குள்ளே போங்க. ட்ரெண்ட் தான் உங்களை வாழ வைக்கும். நீங்கள் ட்ரெண்டுக்கு அகேன்ஸ்டாக எடுக்கிறேன், வேறு எதனா செய்கிறேன் அப்படின்ற விஷயங்கள் செய்ய வேண்டாம். எப்பவுமே மார்க்கெட்டில் பொறுத்தவரையும் சூப்பரான ஒரு மூமெண்டம் பாசிபிள். ஒரு கேண்டல் கிடைச்சா கூட போதும். 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் எப்படி ப்ரீமியம் மூவ் பண்ணியிருக்குன்னு நான் உங்களுக்கு ப்ரீமியம் விஷுவல் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. இது உங்கள் rading with raj.
இப்போ ப்ரீமியம் பாருங்க. என்னோட என்ட்ரி லெவல் 61, 61 ரூபால என்னுடைய என்ட்ரி லெவல் இருந்துச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் டார்கெட் 71 ருபீஸ். 10 பாயிண்ட்டுக்கான scalping first target. Second target 80 rupees. Second டார்கெட்டும் achieve பண்ணியாச்சு. இது ஹையஸ்ட்டாக பார்க்கும்போது போகக்கூடிய இடம் பார்க்கும்போது 110 ருபீஸ் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 110 ரூபா வரையும் மார்க்கெட் இது இங்கிருந்து டார்கெட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கேல்பிங்கில் பெரியதளவில் யோசிக்காதீங்க. என்றைக்குமே பெரிய மூமெண்டம் உங்களுக்கு கிடைக்காது. ஸ்கேல்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறீங்க இல்லை ஹோல்டு பண்ணி கொண்டு போகிறீங்க, அது வேறு மெத்தட்ஸ். ஓகேங்களா? ஸ்கேல்பிங்கில் பொறுத்தவரையும் ஒன்லி ஒன் கேண்டல்ஸ் மூமெண்டம் கிடைச்சாலே உங்களுடைய மொத்த நாளுடைய விஷயங்களும் ஃபில்ஃபில் ஆகிடும். இப்போ இந்த கேண்டல்ஸ்டிக் மூவ் பண்ணிட்டு இருக்க டைம் பார்க்கும்போது 9 o'clock 30 minutes, 3 minutes time ஃப்ரேமாக வச்சு பாருங்கள். சூப்பரான மெத்தட்ஸ். நான் சொல்கிற மாதிரி இந்த லெவலை கிராஸ் டவுன் பண்ணிடுச்சா? கிராஸ் டவுன் பண்ணிடுச்சா? இண்டெக்ஸில் நான் மார்க் பண்ணியிருக்க லெவலுக்கு கீழே 25,788 லெவலை கிராஸ் டவுன் பண்ணிடுச்சா? நான் சொன்ன ரீடெஸ்ட் பண்ணி மார்க்கெட் அகெயின் டவுன்ஃபால் ஆகும். அதனுடைய மூமெண்டம் அக்ரஸிவாக இருக்கும். இப்போ 100 ருபீஸை 110 ரூபாய் ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுச்சா? நீங்கள் ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணலாம். எப்படின்னா இங்கே பாருங்க, ப்ரீமியமில் 25,815 புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் மேலேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ எஸ்எல் கட் ஆயிருந்து மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் மூவ்மெண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ டவுன் சைடில் ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல மாரபோசோ பிளாக் கேண்டில் மொதல்ல பார்க்கும்போது இங்கிருந்து பேரிஷ் அக்ரெசிவாக இருந்திருக்கான். அவனோட எஸ்எல் எங்க இருந்திருக்கும்? இந்த ஹை லெவலில் இவனோட எஸ்எல் இருந்திருக்கும். அப்போ எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ஒரு கேப் அப் மூவ்மெண்ட்டம் ப்ரீமியமில் ஓப்பன் ஆயிருக்கு. ப்ரீமியமில் ஓப்பன் ஆயிருக்கு என்ன பண்ணியிருக்கான்? ரெகுலராக 2 candles green candle retest again market trend. டோட்டலாக நம்மளுடைய டார்கெட் 3 டார்கெட்ஸும் அச்சீவ் ஆயிடுச்சு. ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியும் மார்க்கெட்டை. மார்க்கெட் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய டிஃபிகல்ட் எல்லாம் கிடையாது. ரொம்ப பெரிய ஈஸியான ஒரு மெத்தட்ஸ். ஆனால் நீங்கள் ஸ்கேல்பராக மூவ் பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியும். ஸ்கேல்பராக சில பேருக்கு வராது, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஸ்கேல்பராக ஆகணும் அப்படின்றவங்க மட்டும்தான் இதை ட்ரை பண்ணணும். ரொம்ப அக்ரெசிவான சார் இந்த ஸ்கேல்பிங்லாம் எனக்கு வராது அப்படின்றவங்க நீங்கள் 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமோ இல்லை 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக நம்மளோட டார்கெட் டேட்டா ஆச்சுட்டா பர்ஃபெக்டாக நான் மார்க் பண்ணியிருந்தேன் 110 ரூபா, 110 ரூபா பர்ஃபெக்டாக டார்கெட் டேட் 3 டார்கெட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு சார். ஒரு இன்னைக்கு நிஃப்டி 50யோட எக்ஸ்பைரி இப்போது பார்க்கும்போது 50 பாயிண்ட் ஸ்கேல்பிங், 50 புள்ளிகள் ஸ்கேல்பிங் பண்ணியிருக்கோம். இதை விட வேற என்ன சார் வேணும்? அல்டிமேட்டான ஒரு ஸ்கேல்பிங். ஓகேங்களா? லைக் ஒன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஈஸியாக ப்ரீமியமில் ஐடென்டிஃபை பண்ண முடியும். நீங்கள் இண்டெக்ஸில் ஃபாலோ பண்ணுறதை விட நீங்கள் ப்ரீமியமை ஃபாலோ பண்ணுங்க. ஏடிஎம் ப்ரைஸ் இல்லைன்னா ஐடிஎம் ப்ரைஸ் எடுங்க. ஓடிஎம் ப்ரைஸ் தயவு செஞ்சு ட்ரேட் பண்ணாதீங்க. ஐடிஎம் ப்ரைஸ் இல்லை ஏடிஎம் ப்ரைஸில் ட்ரேட் பண்ணுங்க. எப்பவுமே நீங்கள் எக்ஸ்பைரியில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஏடிஎம் ப்ரைஸில் ட்ரேட் பண்ண வேண்டாம், ஐடிஎம் ப்ரைஸில் ட்ரேட் பண்ணுங்க. நான் எடுத்துருக்குது ஐடிஎம் ப்ரைஸ். ஓகேங்களா? நீங்கள் எப்படி ஐடிஎம் ப்ரைஸ் ஆர் ஏடிஎம் ப்ரைஸை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம புட் சைடுக்கான ப்ரீமியம் 93 ருபீஸ் போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க 100 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 25,815 புட் ஆப்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஏடிஎம் என்பது 41 ருபீஸ் போயிட்டு இருக்கக்கூடிய ஏடிஎம் பிரைஸ். அதுக்கப்புறம் ஐடிஎம் 61 ருபீஸ். அதுக்கப்புறம் டீப் ஐடிஎம் 103 ருபீஸ், 103 ரூபா போயிட்டு இருக்கு இப்போ ப்ரீமியமோட ரேட் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கால் ஆப்ஷனுடைய ஐடிஎம் பிரைஸ் பொறுத்தவரைக்கும் 70 ரூபா கிடையாது. ATM price. Expiry மட்டும் ஏடிஎம் பிரைஸ்ல ட்ரேட் பண்ணாதீங்க. ஐடிஎம் பிரைஸ்ல ட்ரேட் பண்ணுங்க. 100 rupees, 141 rupees இந்த லெவல்ல இருக்கக்கூடிய பிரீமியம் எடுத்தீங்கன்னா மெல்ட் கம்மியாகும். பிரீமியம் டிகே கம்மியாகும். இந்த மாதிரி தான் பிரீமியமை நீங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? சில பேருக்கு தெரியல நினைக்கிறேன். ஓகே, நான் கேமரா சைட் பண்ணிக்கிறேன். ஓகே, திரும்ப அகைன் பண்றேன். 104 ருபீஸ் தான் சார் ஐடிஎம். இப்போ போயிட்டு இருக்கு என்னோட பிரீமியம் பாருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 104 ருபீஸ் போயிட்டு இருக்கு. 104 rupees, 103 rupees. இதுதான் ஐடிஎம், டீப் ஐடிஎம் சொல்லுவாங்க. லைட் ஐடிஎம் பொறுத்த வரையும் 67 ருபீஸ். ஏடிஎம் பொறுத்தவரையும் இந்த ப்ளூ லைன் சென்டரா இருக்கு இல்லையா, இதை ஏடிஎம் பிரைஸ்னு சொல்லுவாங்க. 41 ருபீஸ். ஓகே, அதே கால் சைடில் 71 ருபீஸ் தான் ஏடிஎம் பிரைஸ். அதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா 104 ருபீஸ் உங்களுக்கான ஐடிஎம் பிரைஸ். அதுக்கு மேலே இருக்கக்கூடியது ஐடிஎம் பிரைஸ் 142 ருபீஸ். நீங்கள் இந்த மாதிரி ப்ரீமியமே செலக்ட் பண்ணுங்க. ஏடிஎம்க்கு மேலே ரெண்டு ப்ரீமியம் செலக்ட் பண்ணுங்க. பெஸ்ட்டாக உங்களுக்கு ப்ரீமியம் மூமெண்டம் ஆகும். அதே மாதிரி புட் சைடில் ரெண்டு ப்ரீமியம் கீழே செலக்ட் பண்ணுங்க. அந்த ப்ரீமியம் வந்து ப்ரீமியம் டிகே ஆகாமல் கன்சிஸ்டன்சியாக மூவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you. Daily இந்த மாதிரி லர்னிங் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.